நீங்க தயவு செஞ்சு ப்ரொடியூசர் அப்படின்றத கற்பனை கூட பண்ணிடாதீங்க அப்படின்னா எந்த எண்களை சொல்லுவீங்க?
ஆமாம், 1ஆம் நம்பர் சொல்லலாம், 4 சொல்லலாம், 6 சொல்லலாம், 9 சொல்லலாம்.
ம். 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 இவங்கெல்லாம் ப்ரொடியூசர் ஆகலாம்.
தாராளமாக ஆகலாம். இவங்களை தவிர மற்றவங்க யார் எடுத்தாலும் லாஸ்ட்டில் தான் போய் முடியும்.
ம். ம்.
அதனால ப்ரொடியூசருக்குன்னு சொல்லி அவங்கள தவிர்த்துட்டு மற்றவங்க பண்ணும்போது கண்டிப்பாக அவங்கள லாஸ்ட்டில் தான் கொண்டு போய் நிப்பாட்டி. இப்போ 2ஆம் தேதினாக்கா அவங்க நடிப்புக்கும் ஓகே, நகைச்சுவைக்கு தான் அவங்க கரெக்டாக இருப்பாங்க.
ம். ஆ.
அதே நேரத்தில் பார்ட்னர்ஸ் அப்படிங்கிறது அது சினிமா இருந்தாலும் சரி, எந்த பிஸ்னஸ் இருந்தாலும் 3 பேர் இருக்கக்கூடாது. அது மாதிரி தாத்தா பண்ண பிஸ்னஸ் அப்பாவுக்கு வரும், அப்பாவுக்கு ஒரு பிஸ்னஸ் பையனுக்கு வரும், பேரனுக்கு வரும்லாம் சொல்ல முடியாது சில பேருக்கு. அதனால தான் நிறைய பிஸ்னஸ் வந்து அப்படியே வந்துட்டு தலைமுறைக்கு ஃபஸ்ட்டு தலைமுறை, ரெண்டாவது தலைமுறைலாம் அந்த அட்ரஸ் எல்லாம் போயிடும்.
ம்.
வெள்ளிக்கு பவர் ஜாஸ்தி.
ம்.
வெள்ளியை நம்ம போடுறோன்னு சொன்னாவே நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிறது தேவை இல்லாதது, நீங்கள் சொன்ன மாதிரி நெகட்டிவிட்டி. அதே மாதிரி நல்ல பயங்கர வசதி இருக்குது, சாப்பிட்ற தட்டு
வெள்ளியில தங்கத்துல வச்சிருப்பாங்க.
தங்கத்தில், அதெல்லாம் இப்படிலாம் செஞ்சதுனால தான் அரசங்கிற ஒரு பரம்பரையும் மொத்தத்துக்கு ஒழிஞ்சு போனதுக்கு காரணம் அதுதான்.
ம். அதுதாங்க இப்ப நிறைய பேர் வந்து இந்த பதிவு பாக்குறவங்க கூட நிறைய பேருக்கு வந்து ப்ரொடியூசர் ஆகணும். ஏன்னா ஒரு சின்ன ஒரு டைம் பீரியட்ல வந்து நல்ல ஒரு ஏர்னிங் கொடுக்கும் அப்படின்னு இருந்தா கூட மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு இறக்கத்தை கொடுக்கக்கூடியதும் நம்மளுடைய இந்த ப்ரொடக்ஷன் அப்படின்றது வந்து கண்டிப்பா இருக்கு. அப்படின்றப்போ யாருக்கெல்லாம் நீங்க ப்ரொடியூசர் ஆகலாம், நீங்க தயவு செஞ்சு ப்ரொடியூசர் அப்படின்றத கற்பனை கூட பண்ணிடாதீங்க அப்படின்னா எந்த எண்களை சொல்லுவீங்க?
ஆமாம், 1ஆம் நம்பர் சொல்லலாம், 4 சொல்லலாம், 6 சொல்லலாம், 9 சொல்லலாம்.
ம். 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 இவங்கெல்லாம் ப்ரொடியூசர் ஆகலாம்.
தாராளமாக ஆகலாம். இவங்களை தவிர மற்றவங்க யார் எடுத்தாலும் லாஸ்ட்டில் தான் போய் முடியும்.
ம். ம்.
அவங்களுக்கு அது கை கொடுக்காது, ஒத்துழைக்காது, சப்போர்ட் பண்ணாது.
ம். ம். ம்.
காரணம் இவங்களுக்கு தான் அந்த கெப்பாசிட்டி இருக்குது. இவங்களுக்கு தான் சொல்கிறதோட இந்த எண்ணுக்கு தான் இருக்குது. ஏன்னா இவங்களையாவது நம்ம போய் சொல்லுவாங்க, அந்த எண்ணுக்கு தான் அந்த கெப்பாசிட்டி இருக்குது.
ம்.
இதை வைக்கிறவங்க தோக்க மாட்டாங்க, ஜெயிச்சிருவாங்க. அதனால ப்ரொடியூசருக்குன்னு சொல்லி அவங்கள தவிர்த்துட்டு மற்றவங்க பண்ணும்போது கண்டிப்பாக அவங்கள லாஸ்ட்டில் தான் கொண்டு போய் நிப்பாட்டி.
ம்.
அதனால தான் நிறைய பேர் கஷ்டப்பட்டு பல வருஷம் உழைச்ச காசை ஒரே படத்தில் விட்டவங்க சினிமாவில் நிறைய பேர் இருக்காங்க.
லாஸ் ஆக்கிட்டு போயிடுவாங்க.
எனக்கு தெரிஞ்சு நிறைய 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 பேர் கீழே விழுந்து திருப்பி செகண்ட் ரவுண்டு வந்தவங்களுக்கு நான் நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துருக்குறேன்.
ம். ம்.
6 பேர் சொல்ல மாட்டேன்.
ம்.
செகண்ட் ரவுண்டு அவ்வளோதாங்க, ஃபீல்டு அவ்வளோதான்னு சொல்லி விழுந்து அவங்கள பேர் மூலயமா சில இதெல்லாம் பண்ணி கொடுத்து டியூன் ஆகிட்டு திருப்பி பீக்கில் போடவங்களும் இருக்காங்க.
ம். இப்ப நீங்க சொல்ற தேதிகள்ல பிறந்தவங்க ப்ரொடியூஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டீங்க. ஆனாலும் நான் விடாப்புடியா விடாக்கண்டனா வந்து நான் ப்ரொடியூஸ் தான் பண்ணுவேன் அப்படின்னு இருக்கவங்களுக்கு பேரை மாற்றி அந்த ப்ரொடியூசரா இருக்கக்கூடிய தொழில சிறக்க வைக்க முடியுமா?
அது பண்ணி கொடுப்பேன். நான் என்ன சொல்லிடுறேன், ஒருவேளை ஒரு ஆண் வந்து பண்ணுறாங்க, உடனே பார்ப்பேன், அவங்க ஒய்ஃப் இது கேட்பேன், பிள்ளைங்களுக்கு கேட்பேன், அவங்க பேரில் போட்டு பண்ண கேட்டுருவோம்.
ஆ.
அவங்களுக்கு அந்த sakthi இருக்குது, பவர் இருக்குது, பேர் அவங்க பேரை போடுங்க, நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் தான் ஃபார்மாலிட்டிக்கு தயாரிப்பு அப்படின்னு போட்டு அவங்க பேரை போட்டுருங்க, உங்கள் பேரை போடாதீங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு மற்றதெல்லாம் நீங்கள் பார்த்து கேட்டுருவேன்.
ம். ம். ம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஓகே.
ஆமாம், அவங்க நம்பர் அது இருந்து
ஓ! இதுதான் இந்த சீக்ரெட் தானா சார்? பெரும்பாலான நடிகர்கள் வந்து அவங்களுடைய மனைவி பேர்ல தான் புரொடக்ஷன் கம்பெனி அப்படின்றது தயாரிப்பு அப்படின்னு போட்டு அவங்க பேர போடுவாங்க.
அவ்வளோதான். அது சில விஷயம் மாற்றி செய்யும்போது தான் அவங்களுக்கு எதனா கஷ்டப்படுறாங்க. எல்லாம் நைட்டு என்ன நம்ம சொல்லிடுறோம் சினிமா தொழிலுன்ட்டு.
ம். ம்.
கண்டிப்பாக இரவு பகலும் கஷ்டப்பட்டு தான் வந்து சேர்த்து வச்சுருப்பாங்க.
ம்.
அவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச படத்தை ஒரே படத்தில் விட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும். ஸோ அதனால் நம்மளை தேடி வரும்போது அவங்களுக்கு கைட் தானே பண்ணணும். அந்த கைட் பண்ணி அழகாக சேவ் பண்ணி கொடுத்து அதை சக்ஸஸ்.
ம்.
அது பெரிய லெவலில் சக்ஸஸ் இல்லைனாலும் கையை கிடைக்காம ஓரளவுக்கு மாடரேட்டாக வெளியே வந்துடுவாங்க.
ம். ம்.
அது நிறைய பேர் இருக்காங்க. என்கிட்ட வந்தவங்க வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்குறேன். ஸோ இந்த ஃபிட்டு அவங்களுக்கு, உங்களுக்கு இது சூட்டபிள், அதை நோக்கி போங்க, அதை பயணிங்க, அதில் சக்ஸஸ் ஆகலான்னு கைட் பண்ணி நிறைய பேர் கொடுத்துருக்கேன்.
ம். ம். சரிங்க. இப்ப அதே மாதிரி ப்ரொடியூசர் அப்படின்றத தாண்டி இப்ப வந்து கையில ஃபோன் இருக்க எல்லாருக்குமே வந்து இந்த ஆக்டிங் மேல ஒரு தீராத ஒரு நாட்டம் இருக்குங்கய்யா. அப்படி இருக்கும்போது இந்த தேதியில பிறந்தவங்க இதை நீங்க ட்ரை பண்ணலாம், உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். இந்த தேதியில பிறந்தவங்களுக்கு தயவு செஞ்சு ட்ரை பண்ணாதீங்க, அது பெரிய லாஸை கொடுக்கும் அப்படின்னா எந்த தேதியை சொல்வீங்கய்யா?
நடிக்கிறது இதுக்கெல்லாம் இப்போ நான் பேச்சு வாக்கில் கேட்காமலே அதே கூட சொல்லிட்டேன் நான்.
நடிக்கிறதுல.
இருந்தாலும் சொல்கிறேன், திருப்பி கூட சொல்கிறேன்.
ம். ம்.
இப்போ 2ஆம் தேதினாக்கா அவங்க நடிப்புக்கும் ஓகே, நகைச்சுவைக்கு தான் அவங்க கரெக்டாக இருப்பாங்க.
ம். ஆ.
நீங்கள் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருப்பாங்க. அதே மாதிரி 4ஆம் தேதி எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அவங்க லேசாக டச் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டு போயிடுவாங்க. ஃபுல்லாக அவங்களுக்கு வந்து ரைட்டிங் தான்.
ம்.
ப்ரொடியூசராக இருக்கலாம், ரைட்டிங் இருக்கலாம், ரெண்டு.
4ஆம் தேதியில பிறந்தவங்க ரைட்டர் ஆகலாம்.
ஆமாம், ரைட்டராக ஆகலாம்.
ம்.
அதுக்கு 5ஆம் தேதி இல்லையானா அப்படிலாம் கிடையாது. 5ஆம் தேதி ரைட்டராக இருக்கலாம்.
ம். ம்.
6ஆம் தேதி ரெண்டுமே வரும்.
ம்.
ரைட்டிங்கும் வரும், டெக்னீஷியனாகவும் இருப்பாங்க, ப்ரொடியூசராகவும் இருக்கலாம், எல்லாமே வரும்.
ம்.
7 ஆக்டிங் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி ஆக்டிங்கு. அப்படி விட்டுட்டாக்கா அடுத்தோட டெக்னீஷியனுக்கு நிறைய வரலாம்.
ம்.
டெக்னீஷியன் அந்த கேமரா, எடிட்டிங்கு இது எல்லாமே அவங்க வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கெல்லாம் அவங்களுக்கு சாய்ஸ் இருக்குது. தயாரிப்பு மட்டும் மேக்ஸிமம் தொட வேண்டாம். ஆமாம், அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அவங்க இருந்துக்கிறணும். அடுத்து 8, 7ஆம் தேதி ஒரு வேளை 8, இப்போ எம்ஜிஆர்லாம் 8 தானே, அவர் 17ஆம் தேதி தானே, 8 அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா முடிஞ்ச வரைக்கும் அவங்க வந்துட்டு கூட யாருன்னா ஒருத்தர் கையோடு வச்சுக்கிறோம். அவங்க ஃபேமிலி பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் மாதிரி அவங்களையும் சேர்த்துட்டு கனெக்ட் பண்ணினாக்கா கையெல்லாம் கிடைக்காம தப்பிச்சிக்கலாம், ப்ரொடியூஸும் பண்ணலாம்.
ம்.
9 டெஃபினட்டாக ப்ரொடியூசராக நல்லா அழகாக இருக்கலாம், தப்பிச்சுட்டு ஈஸியாக வெளியே வந்துடுவாங்க.
ம்.
அதனால் அது எல்லா நம்பருக்கும் ஒரு இது இருக்குது. அப்போ 1ஆம் தேதி சொல்லலையே, 3ஆம் தேதி சொல்லலையே அப்படின்னாக்கா இவங்கெல்லாம் வந்து ஃபீல்டில் வந்துட்டு அப்படியே இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ப்ரொடக்ஷன் மேனேஜர்னு ஒன்று போஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் சில நம்பர் இருக்குது, அப்படி டச் பண்ணிட்டு போயிடலாம்.
ம். ஆ.
அப்போல்லாம் வந்து அதெல்லாம் பார்க்கும்போது வந்து ஃபேட்டு என்ன சேர்த்து கன்சிடர் பண்ணிக்கணும், டேட்டு ஃபேட்டு.
ம்.
அப்படி பண்ணும்போது இன்னும் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அப்போ ஒன்றுக்கும் வந்துட்டு அவங்க ப்ரொடியூசராகவும் கூட இருக்கலாம், ஆனால் பார்ட்னராக இருக்கக்கூடாது.
ப்ரொடியூசராக இருந்தால் பார்ட்னர் இருக்கக்கூடாது. பார்ட்னர் இல்லாமல் இருந்தாக்கா அவங்க ஜெயிக்கலாம். பார்ட்னர்ஸோடு சேர்ந்தானாக்கா டோட்டலாக அவுட். மொத்தம் நிறைய பேர் சினிமாவில் பார்ட்னருங்கிற பேரில் 2 பேர் 3 பேர்லாம் இருப்பாங்க. கொஞ்ச நாள் பார்த்தா 2 படம் 3 படம் மொத்தம் டோட்டலாகவே ஃபீல்டு அவுட் ஆயிடுவாங்க. ரெண்டாவது பார்ட்னருங்கிறது பொதுவாக வந்து 3 பேர் இருக்கக்கூடாது பிஸ்னஸில்.
ம். இப்ப வந்து மீடியா அப்படிங்கறத தாண்டி, சினிமா அப்படிங்கறத தாண்டி இந்தந்த தொழில்கள்ல பார்ட்னரா சேர்ந்து பண்ணலாம். அதுவும் இந்த எண்ணில் பிறந்தவங்களும் இந்த எண்ணில் பிறந்தவங்களும் பார்ட்னர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது எண்கள் உண்டாங்கய்யா?
அதான் இப்போ நீ கேட்காமல அதான் சொல்ல வந்தேன்.
ஆ.
என்னன்னாக்கா 1ஆம் தேதி பார்ட்னராக இருக்கக்கூடாது.
ஆ.
அதே நேரத்தில் பார்ட்னர்ஸ் அப்படிங்கிறது அது சினிமா இருந்தாலும் சரி, எந்த பிஸ்னஸ்னாலும் 3 பேர் இருக்கக்கூடாது.
ம்.
சிங்கிள் தான் ப்ரொபேட்டட் ஆயிரும். டபுள் இருக்கலாம், 4 இருக்கலாம், 5 இருக்கலாம், 6 இருக்கலாம், 7 இருக்கணும், 7 இருக்கக்கூடாது, 8 இருக்கக்கூடாது, 9 இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்துன்னா டைரக்டரில் போயிடும்.
ம்.
ஆனால் 3 பேர் அட் எனி காஸ்ட் இருக்கவே கூடாது.
என்ன காரணத்துக்காக 3 பேர் பார்ட்னர்ஸா இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க?
அதான் சில பேர் சில இதுக்கெல்லாம் லாஜிக்கெல்லாம் நம்ம தேட முடியாது.
<laughs>
நீங்கள் கேட்கல கூட நானே சொல்லியிருப்பேன், அப்புறம் நீ கேட்டது கரெக்டு. சில விஷயத்துக்கெல்லாம் நம்ம லாஜிக்கெல்லாம் தேடினாக்கா அது ரீசனெல்லாம் தேட முடியாது.
ம்.
இல்லைங்க, ஏன் என்ன காரணம்னு தெரியலைங்க. இப்போ சரஸ்வதினு இருக்குது, ஒரு இப்படி சொல்கிறேன், சரஸ்வதிங்கிறது சாமி பேர் தான்.
ம். ம்.
அது சாமி பேர் தானே சரஸ்வதி, லட்சுமி சரஸ்வதிங்கிறது சாமி பேர் சரஸ்வதினு இருக்குது. ஆனால் அதே சரஸ்வதி அப்படின்னு சொல்லி ஒரு ஆளுக்கு பர்சனலாக பேர் வச்சுட்டா அவங்க பெரிய அளவில் அவங்களால சோபிச்சு பெரிய ஏதாவது பண்ண முடியுதான்னு பார்த்துருக்கீங்களா?
இல்ல இல்ல.
வர விடாது. அது என்னங்க காரணம்?
ஆ.
அது அது அதுக்கு லாஜிக்கெல்லாம் தேட முடியாது. இப்போ எக்ஸாம்பிளுக்காக தான் ஒன்று சொன்னேன். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் அதுக்கு லாஜிக்கெல்லாம் இல்லை. 3 பேர் சில பேர் சொல்லிப்பாங்க, இல்லைங்க அந்த மாதத்தில் லாபம் நஷ்டம் லாபம், நாங்கள் அந்த ஆஸ்பெக்ட்ஸில் வச்சு 3 பேர் சேர்ந்துருப்பாங்க.
ம். ம். ம்.
என்கிட்டயே வந்துட்டு லாஜிக்கே தேடாதீங்க,
<laughs> ஒரு ஸ்ட்ராவை வச்சு இப்படி இப்படி போடுது பண்ணி பண்ற மாதிரி ஸ்கூல் பசங்க மாதிரி யோசிச்சிருக்கிறாங்க.
அதே தான் அதே தான், அதெல்லாம் தேடாதீங்க.
ம்.
என்னையும் கேட்டாலும் பர்சனலாக அதுக்கு நான் எல்லாத்துக்கும் விளக்கு சொல்லுவோம், ஒரு சிலதுக்கு என்னால் சொல்ல முடியாது, காரணம் எல்லாம் தேடாதீங்க.
ம்.
தமிழில் நம்ம எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கிறோம், பட் பரவாயில்ல, இது வரைக்கும் சொன்னதில்லை, பரவாயில்ல சொல்கிறேன், எவ்வளோ சொல்கிறோம் இது சொன்னாங்க. வடமொழியெல்லாம் நம்ம சேர்க்கக்கூடாது பொதுவாகவே, சேர்க்காமலே பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் சொல்ல முடியாது.
ஆ. ம். ம்.
ஹிந்திலே நிறைய தமிழ் எழுத்து ஹிந்திக்குள்ளே இருக்குது.
ம்.
ஹிந்தி வார்த்தை தமிழில் நமக்கு தெரியாமல் உள்ளே இருக்குது.
ம்.
கன்னட மொழியும் உள்ளே இருக்கும், தெலுங்கு மொழியும் உள்ளே இருக்கும், இங்கிலீஷ்லேயே இருக்குது. இப்படி தமிழ் எல்லா லாங்குவேஜ்லேயும் இருக்குது, சில லாங்குவேஜ் தமிழுக்குள்ளேயும் இருக்குது. அதுக்கு ஒன்றே ஒன்று ஜன்னல்னு ஒன்று இருக்குது, இருக்கு இல்லைங்களா?
ம். ஆமா.
ஜன்னல் ஜாங்கிறது தமிழ் எழுத்தா?
ம். இல்ல. வடமொழி சொல்.
வடமொழி எழுத்து. அப்போது ஜன்னல் நம்ம என்ன கண்டுபிடிக்கல, என்ன தமிழுக்கு நம்ம கண்டுபிடிக்கல. ஏன் அதை சொன்னாக்கா இப்பயாவது கண்டுபிடிக்கட்டுன்னு தான் வேணா சொல்லலாம். சில பேர் சார் சாளரம்ன்றது ஜன்னல் தானேன்னுவாங்க.
ம். ம்.
சாளரம் அது ஜன்னல் தானே.
ம்.
அது சாளரம்ன்றது இந்த ஜன்னல் கிடையாது. அது சாளரங்கிறது நம்ம ஒரு பில்டிங் வந்துட்டு பெரிய அந்த அரண்மனை போன்று இருக்கும்.
ம்.
ஒரு பெரிய பில்டிங் அரண்மனை போன்று இருக்கும். அந்த அரண்மனையில் உயரத்தில் ஒரு பெரிய கேப் இருக்கும்.
ம்.
அதுக்கு பேர் தான் சாளரம். அது ஜன்னல் இல்லை அது.
ம்.
அப்போ ஜன்னல் நம்ம கண்டுபிடிக்கல, யாருன்னா கண்டுபிடிப்போம்.
<laughs> சரிங்கய்யா.
ஸோ எதுக்கு சொல்ல வரேனாக்கா, சில விஷயங்கள் வந்து தாண்டி நம்ம எல்லாத்தையும் அணைச்சிட்டு போயிடணும். லாஜிக்கெல்லாம் தேடினாலாம் கிடைக்காது. இப்போ இதுக்கு லாஜிக் என்னன்னு தேட முடியும்? எங்கே இருக்குது? கண்டுபிடிக்கலையே, யாரும் சொல்ல முடியலையே. இன்னொன்று இருக்குது சின்ன சந்து, அது ஜாலி.
ம்.
அது ஜன்னல் இல்லை, சின்ன சந்து மாதிரி இருக்கும், அது ஜாலின்னு சொல்லுவாங்க.
ம்.
இது சாளரம். இந்த ஜன்னல் கண்டுபிடிக்கலையே.
ம்.
நீ ஜா போடுறதுக்கு சா போட்டிங்கன்னா சன்னல், சன்னல்னா கயிறு ஆயிரும்.
ஆ.
சன்னல் கயிறுல சன்னல் அப்படின்னு ஆயிரும்.
சணல் கயிறு. ம்.
அதனால் சில விஷயங்களுக்கெல்லாம் வந்து லாஜிக் தேட முடியாது. இது லாஜிக் தேட முடியாதுங்கிறதுக்காக சொல்லப்பட்ட உதாரணம்.
ம்.
சரி பார்ப்போம்.
<laughs> சரிங்கய்யா. இப்ப வந்துங்கய்யா, கூட்டு தொழில் இல்ல வந்து தொழில் அப்படிங்கிறத தாண்டி நீங்க தொழில் பக்கமே போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து வேற ஒருத்தர் கையில இருந்து சம்பளம் வாங்குற மாதிரியான வேலைகளுக்கு போறதுதான் இந்த எண்கள்ல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான வாழ்க்கை கொடுக்கணும்னா எந்த எண்கள்ங்கய்யா?
இல்லை, பொதுவாக வந்துட்டு யாருமே எதுவுமே பிஸ்னஸே பண்ணாதீங்க, அது சரியாக வராது அப்படிலாம் சொல்ல முடியாது.
ம்.
எல்லாருமே எல்லாம் பண்ணலாம்.
ம். ஆ.
ஆனால் இதில் வந்து பார்ட்னர்ஷிப் பண்ணால் ஒர்க் அவுட் ஆகும்.
ம்.
பார்ட்னர்ஸ்க்கே சேர்த்துக்காதீங்க. சில பேருக்கு இந்த பிஸ்னஸே பண்ணாதீங்க, உங்களுக்கெல்லாம் அது வேண்டவே வேண்டாம் அப்படின்னா டேட்டு ஃபேட்டு தான் கம்பேர் பண்ணணும்.
ம்.
இப்போ டேட்டு 3 ஃபேட்டு 3 இருக்குனாக்கா அவங்களுக்கு பிஸ்னஸ் ஒர்க் அவுட் ஆகாது.
ம்.
இல்லைங்க, அப்போ அவங்க ட்ரெடிஷ்னலாக சில பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இல்லை, எங்கள் தாத்தா பிஸ்னஸ் பண்ணியிருக்காரு, எங்கள் அப்பா பண்ணியிருக்காரு, நானும் பண்ணுவேன். தாத்தா அப்பா பண்ணும்போது ஓஹோன்னு இருந்திருக்கும். இவர் தேதி 3 விதி எண் 3னாக்கா இவர் அந்த பிஸ்னஸ் 3 விழா பண்ணிடுவார். இவருக்கு ஒர்க் அவுட் ஆகாது, அது வராது.
ம்.
அது என்கிட்ட கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில வருடங்களுக்கு முன்னால் அந்த பையனுடைய அவங்க கிராண்ட் ஃபாதர் தாத்தா வந்துட்டு, அப்பா கூட இல்லை தாத்தா வந்துட்டு டைமண்ட் பிஸ்னஸ் பண்ணுறவர். அப்போ நான் சொன்னார், இது மாதிரி பேரன் அனுப்பிச்சிருக்கிறேன் ஸ்டார் ஓனர், அவருக்கு வந்து இந்த டைமண்ட் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறா, பண்ணலாமா வேணாமா? நான் சொல்கிறேன், அவர் டேட் ஆஃப் பர்த்துக்கு டைமண்ட் பிஸ்னஸ் ஒர்க் அவுட் ஆகாது. அப்போ அந்த பையன் பேசுது, அது எப்படி நீங்கள் சொல்லலாம் என்கிட்ட அது கேள்வி கேட்குது. இல்லை தம்பி, உங்கள் டேட்டுக்கு டைமண்டை தொட முடியாது, நீங்கள் தொட்டின்னு லாஸ் ஆயிடுவீங்கன்ட்டு. அப்போது அவர் அதை மீறி வந்துட்டு கோவத்தில் ஃபோனை கட் பண்ணார்.
ம்.
சரி பரவாயில்ல, சின்ன பையன் தானே விட்டேன். ஆனால் அவங்க பண்ணுற பிஸ்னஸில் பெரிய லாஸ் ஆயிருக்கணும், ஏதோ தப்பிச்சுட்டேன்னு சொல்லி அவங்க தாத்தா ஃபோன் பண்ணார் ஒரு வாரம் கழிச்சு.
ம்.
நல்ல காலம் நீங்கள் பேரனை அவன் உங்கள் மேலே கோச்சிக்கிட்டு ஏதோ பண்ண போயிட்டு வந்துட்டான், ஒருவேளை உங்ககிட்ட கான்டாக்ட் இல்லாமல் அவன் அந்த பிஸ்னஸ் பண்ணியிருந்தானாக்கா ரொம்ப பெரிய இழப்பு வந்திருக்கும். ஆனால் அவனுக்கு ஒர்க் அவுட் ஆகலைங்கிறது அதுக்கப்புறம் நான் சொல்லி புரிய வச்சு, அது மாதிரி தாத்தா பண்ண பிஸ்னஸ்ஸு அப்பாவுக்கு வரும், அப்பாவுக்கு வர பிஸ்னஸ்ஸு பையனுக்கு வரும், பேரனுக்கு வரும்லாம் சொல்ல முடியாது சில பேருக்கு.
ம்.
அதனால தான் நிறைய பிஸ்னஸ் வந்து அப்படியே வந்துட்டு தலைமுறைக்கு ஃபஸ்ட்டு தலைமுறை ரெண்டாவது தலைமுறைலாம் அந்த அட்ரஸ் எல்லாம் போயிடுது.
ம். ம்.
அப்போ சொல்கிறேன், அது மாதிரி டைமண்ட் எல்லோரும் தொட முடியாது, எல்லோரும் போட முடியாது, தொட முடியாதுன்றது போட முடியாது. இப்போ பேருந்து தேதியில் 3ஆம் எண் இருக்குது, நீங்கள் கேட்பீங்க, நானே கேட்டு சொல்லிடுறேன்.
<laughs>
இல்லை 6ஆம் நம்பர் இருக்குது, இவங்கெல்லாம் டைமண்டை தொட முடியாது.
ம்.
அதை ஒருவேளை அதை அந்த டைமண்ட் அதை தொட முடியாது.
அணிகலனா கூட அணிஞ்சிருக்க முடியாது.
மீன்ஸ் அணிகலன்னா அணிய முடியாது.
ம்.
அது மீறி அவங்க அதை மீறி அவங்க சரி கொஞ்சம் சில பேர் கொஞ்சம் வசதியாக இருக்கும்போது ஆசைப்படுவாங்க.
ம்.
அவங்க வீட்டில் டைமண்டு ஆசை இல்லை, அவங்க வீட்டில் டைமண்டு தானே இருக்கும். அதை போட போகும்போது அவங்களுக்குள்ள அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸோடு இருப்பாங்க. ஒரு பிரச்சனையும் வீட்டில் இல்லை, வீட்டில் நல்லா எல்லாமே என்ஜாயபிளாக இருக்கக்கூடிய வசதி இருக்கும்.
ம்.
அவங்களால அந்த ஒரு சந்தோஷமான லைஃப் அவங்களால இருக்க முடியாது. அதுக்கு காரணமே அந்த டைமண்டு தான்.
ம்.
அது சந்தோஷமாக இல்லாததுக்கு காரணம் மட்டும் டைமண்ட் மட்டும் இல்லாமல் அவங்க பிசிக்கலி ஹெல்த்தையே வந்து அவங்கள பாதிக்க வச்சிடும்.
ஒரு வைரக்கல்ல இவ்வளவு விஷயங்கள் பண்ணுமா சார்?
அவ்வளோ sakthi உண்டு பொதுவாகவே. இப்போ கல்லுலாம் வந்து அதுக்கு பேர், அதனால தான் இங்கிலீஷில் வந்து ப்ரீசியஸ்ன்னு எதுக்கு சொன்னாங்க.
ம்.
இப்போ கடவுளுக்கே sakthi இருக்குது.
ம்.
அதை தாண்டி நம்ம இதெல்லாம் பாவிக்கு பயன்படுத்துகிறோமா இல்லையா? முத்து பயன்படுத்துகிறோம், வைரம் பயன்படுத்துகிறோம், அப்போ கோமேதகம் பயன்படுத்துகிறோம், மரகதம் பயன்படுத்துகிறோம். ஏன்னாக்கா இயற்கையாகவே இதுக்கெல்லாம் பவர் இருக்குது தானே. அப்போ அதுக்கு தானே கடவுளுக்கு அதை சாத்துறோம். இயற்கையே அந்த பவர் ஒன்று இருக்கிறதுனால அவங்க கடவுளுக்கு இருக்கிற சக்தியை தாண்டி இதுக்கு இருக்கானாக்கா இருக்குங்கிறதால பயன்படுத்துகிறோம்.
ம்.
இல்லாமல் எப்படி இருக்கும்? அதெல்லாம் பவர்ஃபுல். அதனால தான் அதுக்கு பேர் பிரிசியஸ்ன்னு வைக்கணும். உங்களுக்கு சூட்டபிள் இல்லாமல் நீங்கள் அந்த ஸ்டோனை தொட்டாலே அதுவே உங்களுக்கு லைஃப் டிஃபீட் ஆகிறதுக்கு ஃபஸ்ட்டு காரணமாயிரும்.
இப்ப நீங்க 2 எண்கள் சொன்னீங்க சார். அந்த எண்கள் இல்லாம வேற யாரெல்லாம் வைரத்தை அணிய வேண்டாம் சார்? அந்த 2 எண்கள் மட்டுமா போதுமா?
இல்லை, அது அந்த 3 வந்து அவங்க நம்ம ஃபார்மெட்டில் எந்த டிஜிட்லேயும் இருந்தாலும் தொடக்கூடாது.
ம்.
தொட்டாக்கா அது அவங்களுக்கு ஃபிசிக்கலாகவும் பாதிச்சிடும், ஃபினான்ஷியலையும் பாதிச்சிடும், எல்லா ஆஸ்பெக்ட்ஸிலும் லைஃப்பையும் பாதிக்கும். அதே மாதிரி 6 அந்த 4 டிஜிட்டில் எங்கே இருக்கிறவங்க தொடக்கூடாது. இதை இந்த 2 நம்பரை தவிர எல்லா நம்பரும் யூஸ் பண்ணலாம் டைமண்டை.
ம். ஆனா சார் பொதுவா வந்து சில பேர் சொல்லி நான் அதை கேள்விப்பட்டிருக்கேன். என்னன்னா, நான் வந்து ரொம்ப லைஃப்ல எந்த பிரச்சனையும் இல்லை, ஸ்மூத்தா தான் போயிட்டு இருந்தது. பட் இருந்தாலும் நான் வந்து வைரத்துல சின்னதா வந்து ஒரு தோடு வாங்கினதுக்கு பிறகோ, இல்ல அந்த தோடு டெய்லி அணிவிச்சதுக்கு அப்புறமோ, இல்ல வந்து மூக்குத்தி நான் வந்து டெய்லியும் போட்டதுக்கு பிறகு என்னோட வாழ்க்கையில சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கிற மாதிரி நான் வந்து அதிக அளவுல ஃபீல் பண்றேன் அப்படிங்கறத நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன் சார். அப்படின்றப்போ நீங்க சொன்ன எண்கள் தாண்டி மீதி இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த வந்து வைரக்கல் அப்படின்றத வந்து சில சில பிரச்சனைகளை ஏற்படுத்துதா, இல்ல அவங்க மன ரீதியா அப்படி யோசிச்சுக்கிறாங்களா சார்?
இல்லை, கண்டிப்பாக நீங்கள் கேட்குறது பொதுவாக கேட்குறீங்க.
ம்.
அவங்க சொல்லும் போகும்போது அவங்க நம்பருக்கு அது சூட்டபிள் இல்லை. ஏன்னா நீங்கள் அவங்க பேசும்போது சொல்கிறது தான் கேட்டிருப்பீங்களே ஒழிய உடனே உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை கொடுங்க நீங்கள் கேட்க மாட்டீங்க.
ம். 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 <laughs> முடியாது.
ஆனால் என்கிட்ட சொன்னால் நான் கேட்பேன்.
ம்.
ஏன் என் வேலையே அதுதான். அப்போ உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை கொடுங்க, நீங்கள் அதை கேட்க முடியாது.
ம்.
அப்போ அவங்க டேட் ஆஃப் பர்த்துக்குள்ளே அந்த நம்பர்லாம் இருந்திருக்கு, அதுதான் சூட் ஆகலை.
ம். ம்.
சூட் ஆகலைன்னு சொல்லும் போகும்போதே அவங்க தொடக்கூடாது.
ம்.
தொட்டாவே அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தொந்தரவு கண்டிப்பாக கொடுக்கும்.
பிரச்சனைகள் கொடுக்கும்.
அதனால் தொடவே முடியாது.
ம்.
தொட்டாலும் இந்த ப்ராப்ளம் இருக்கும்.
ம்.
அதனால் டைமண்டே எல்லோரும் அவ்வளோ சீக்கிரம் எடுத்துட முடியாது. அதனால் பாருங்கள், அம்மனு கூட எங்கேயோ இருக்கிற அம்மனுக்கு அங்கே சாத்தியிருப்பாங்க, ஒளி இங்கே அடிக்கும்.
ஆமா.
அதெல்லாம் வேலை செய்யும். பவரெல்லாம் வந்துட்டு அந்த ப்ரீசியஸுக்கெல்லாம் வந்துட்டு அவ்வளோ பவர் இருக்குது கண்டிப்பாக.
ம். இப்ப வந்து வைரம் வந்து யாருக்கெல்லாம் நெகட்டிவிட்டி கொடுக்கும், உடல் ரீதியான பிரச்சனைகள் கொடுக்கும்னு சொல்லிட்டீங்க சார். அதே நேரத்துல வந்து வைரம் அப்படின்றது ப்ரீஷியஸ் அப்படின்றதையும் நீங்க ஒத்துக்கிறீங்க சார். அப்போ யாருக்கெல்லாம் இந்த வைரம் வந்து ஒரு நற்பலன்களை வந்து கொடுக்கும் சார்?
இல்லை, அதுதான் இந்த நம்பரை தவிர்த்துட்டு மற்றவங்க யார் போட்டாலும் அவங்களுக்கு தூக்கி இல்லை.
யார் போட்டாலும் கொடுக்கும்.
அது என்ன கரெக்டாக ஒரு கேள்வி கேட்டீங்க, இல்லை சொல்லிடுறேன், சொல்கிறேன்.
இந்த பர்டிகுலர் எண்கள் அப்படின்லாம் எதுவும் இல்லையா சார்? ம்.
இப்போ நீ கரெக்டாக கேட்டீங்க, நற்பலன்னு சொல்லி பார்த்தீங்களா, அது அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக தூக்கி விட்டுரும்.
ம். ம்.
இப்போ 2ஆம் தேதி பொறுத்தவரைக்கும் ஒரு டைமண்ட் போட்டாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு வந்துட்டு வழக்கத்தையை தாண்டி விட்டுட்டு அது அதான் நான் சொல்ல, நியூமராலஜி மனுஷ சக்தின்னு ஒன்று இருக்குது, மனித sakthi அது ஒரு பவர்ஃபுல். அதை தாண்டி நியூமராலஜி தொடும்போது எக்ஸ்ட்ரா பவர். இந்த மாதிரி அணிகள் இது மாதிரி எக்ஸ்ட்ரா போடும்போது எக்ஸ்ட்ரானரி பவர் அது. ஸோ அவங்க லைஃப்பில் அடுத்த லேயர், அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போயிடும். டைமண்ட் இல்லைங்க, இந்த டைமண்ட் போட்டதுக்கப்புறமே எனக்கு வந்து லைஃப்பில் அடுத்து நான் வேறு லெவலுக்கு போயிட்டேன், அது போக வச்சிடும், அவங்கள கூட்டிகிட்டு போயிடும், கொண்டு போயிடும்.
ம்.
3ஆம் நம்பருக்கு விட்டுருங்க, 6ஆம் நம்பரை விட்டுருங்க, 4 டிஜிட் இருக்கக்கூடாது. அதை தவிர 1 okay, 2 okay, 4 okay, 5 okay, 7 okay, 8 okay, 9 okay. இவங்க டேட் ஆஃப் பர்த் இந்த 4 டிஜிட்லேயும் 3 6 இல்லாமல் இந்த நம்பரு ரிப்பீட்டடாக இதே இருந்ததுனால யாருனாலும் வேறு பண்ணலாம். இதை போடுறதுனாலே இவங்க லைஃப்பில் பெரிய க்ரோத் இருக்கும்.
ம். Okay sir. இப்போ வந்து வைரத்தை பத்தி பேசிட்டோம் சார். அதே நேரத்துல வந்து இஸ்லாமியர்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆண்களா இருக்கக்கூடியவங்க வந்து பொதுவா வந்து தங்கத்தை அணிய மாட்டாங்க, வெள்ளி மட்டும்தான் அணிவாங்க. அதுக்கு ஒரு காரணம் அவங்க வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து இந்தந்த தேதியில் பிறந்தவர்களுக்கு வெள்ளி அப்படின்றது கை கொடுக்கும், இந்தந்த தேதியில பிறந்தவர்களுக்கு தங்கம் அப்படின்றது கை கொடுக்கும் அப்படின்னு உண்டா சார்?
இல்லை, பொதுவாகவே இந்த நான் பொதுவாக சொல்லுவேன், மனுஷன் உடம்பே வந்துட்டு தோஷத்துக்கு உண்டானது தான் எல்லா உடம்பும்.
ம். ம். ம்.
ஏன்னா பியூர் தங்கன்றது எதுவுமே கிடையாது. வெறும் தங்கத்தில் நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது, அது கூட காப்பர் கலந்தால் தான் செய்ய முடியும்.
ஆமா, உண்மை. ம்.
அதேமாரி மனுஷ பாடியும் தோஷம் இல்லாத கிடையாது. தோஷம் இல்லாத மனுஷன் ஒருத்தர் கூட கிடையாது. அளவுகோல் ஜாஸ்தி கம்மி இருக்கலாம். இந்த மெட்டல், இந்த தோஷம் போகணுன்னாக்கா ஏதாவது ஒரு மெட்டல் நீங்கள் போட்டுக்கோங்க, அது மூலியமாக தோஷம் அதுதான் வெளியேறும். தோஷத்தை வெளியேறதுக்கு அதுக்கு எங்கேயும் மாத்திரை மருந்தெல்லாம் இல்லை சாப்பிட்றதுக்கு. அதுக்கு இந்த மாதிரி அன்றைக்கி இந்த மாதிரி ஏதாவது மெட்டல் தான். அந்த மெட்டல்லே எது ரொம்ப பவர்ஃபுல்னாக்கா ஒன்று காப்பர், இன்னொன்று சில்வர்.
ம். ம்.
இப்போ நம்ம இந்த தந்தி கம்பெல்லாம் இருக்கு பாருங்கள், எலக்ட்ரிக்கல் கம்பம், நம்ம நாட்டில் தான் வந்துட்டு காப்பர் போட்டிருப்போம்.
ம்.
இப்போ அமெரிக்கா மாதிரி மேலே நாடெல்லாம் போட்டிங்கனாக்கா அந்த கம்பியே வந்துட்டு வெள்ளியில் தான் இருக்கும்.
ம்.
ஃப்ராக்சர் ஆஃப் செகண்ட். இப்போ நம்ம கன்னியாகுமரிக்கு நமக்கு வந்து 700 கிலோமீட்டர் இருக்குது. இந்த சிட்டிக்கு போடுற செகண்டில் அடுத்த செகண்ட் இங்கேருந்து கன்னியாகுமரிக்கு அது பாஸ் ஆயிரும். அதுக்காக காப்பர் கொஞ்சம் விட்டு விட்டு போகும்.
ம். ம்.
நம்ம நாட்டில் வெள்ளி போட முடியாது, இங்கே போட்டால் காணாமல் போயிடும்.
<laughs>
அங்கே காணாமல் போகுது, போட்டால் போட்ட மாதிரி இருக்கும். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுனாக்கா வெள்ளிக்கு பவர் ஜாஸ்தி.
ம். ம்.
வெள்ளியை நம்ம போடுறோன்னு சொன்னாவே நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிறது தேவை இல்லாதது, நீங்கள் சொன்ன மாதிரி நெகட்டிவிட்டி, நெகட்டிவான பேசுகிறது, நெகட்டிவான உடம்புக்குள்ளே இருக்கும். நமக்கு தெரியாமல் சில இதெல்லாம் உள்ளே சேர்ந்துடும், காற்று மூலியமாக உள்ளே வந்துடும்.
ம். ம்.
அழகாக அது வெளியே ஏற்றிக்கிட்டே இருக்கும், டியூன் பண்ணிக்கிட்டே இருக்கும், பியூரிட்டி பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்.
பாடி ஃபுல்லாக ஸ்ட்ரீம் லைன் வச்சுருக்கோம். அதுக்கு தான் வெளியில் போகிறது.
ம்.
அப்போ நீங்கள் கேட்கலாம், சார் எல்லாம் இவ்வளோ பேசி நீங்கள் வெளியிலேயே போடலையேன்னு.
<laughs> ம்.
நாங்கள் போட்டிருக்கிறோம், போட்ட இடத்த சொல்லலை, ஆனால் வெளியே இருக்குது.
ம். பொதுவா ஆண்கள் வந்து எல்லாரும் இடுப்புல வந்து வெள்ளி அணியறத நம்ம பார்த்திருப்போம். அப்ப பெண்கள் வந்து எந்த மாதிரியான அணிகலன் வந்து அணியிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும்? அந்த எண்கள் அப்படின்றத தாண்டி பொதுவாவே சார்.
அதுக்கு தான் கொலுசு வெள்ளி போடுறது இல்லை.
ம்.
அது இப்போ பேஷன், அதனால் போடுறது இல்லை.
<laughs>
போடுறதுக்கு ஒரு பேஷன், போடாததுக்கு ஒரு பேஷன் ஆயிடுச்சு.
சரி, போட்டா இப்ப வந்து பொதுவா வந்து உஷ்ணம் குறையுன்றது ஒரு காரணமா இருக்கலாம்.
இல்லை போடணும்.
போட்டா உங்களுடைய ஃபார்மட் நியூமராலஜி படி என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் சார்?
அதுதான்மா, அந்த காலத்துலலாம் பெண்கள் எதுக்கு வந்து காலில் கொலுசு போட சொன்னாங்க பெரியவங்க சொன்னாங்கனாக்கா, காரணம் தெரிஞ்சு சொன்னாங்களோ தெரியாமல் சொன்னாங்களோ, ரெண்டு விஷயம் இருக்குது.
ம்.
ஒன்று வந்துட்டு உடம்புக்குள்ள இருக்கிற அந்த தோஷத்தை எல்லாத்தையும் எடுத்துரும், நெகட்டிவ்ல.
ம்.
அப்போ உள்ள உள்ள பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாகவே பேசுனாங்க, இங்கே எங்கேயும் பேசுகிறாங்க இல்லை, பொதுவாக சொல்கிறது.
<laughs>
அப்போது கொலுசு போடாததுனால ஒரு பாயிண்ட்டு.
ம்.
ரெண்டாவது பாயிண்ட்டு, நீங்கள் கொலுசு போடும் போகும்போது இரவு நேரத்தில் அந்த கொலுசுனுடைய மூமெண்ட் இருக்கும் போகும்போது தேவையில்லாத சில வைப்ரேஷன்லாம் உள்ளே வராது.
ம்.
அதுக்கு தான் கொலுசு அது.
ம்.
அதனால் வெள்ளிக்கு அவ்வளோ sakthi இருக்குது, அவ்வளோ பவர் இருக்குது. அது வெள்ளி மூலமாக தான் போடணும். அதே கொலுசை தங்கத்தில் போடக்கூடாது, அது நெகட்டிவ் ஆயிரும்.
ம். என்ன காரணம் சார்?
அதுதான் சொல்ல, சில இதுக்கெல்லாம் லாஜிக்கே தேட வர முடியாது.
காரணமே கிடையாது.
நம்ம வேணால் சொல்லணுன்றதுக்காக சொல்லிக்கலாம்.
ம்.
ஒரு இது உட்காந்து பேசணும் சோசியல் மீடியா அதை நான் எப்பவுமே சொல்ல மாட்டேன். சரியாக இருந்தால் அதை சொல்லுவேன். அதுக்கு சரியாக இல்லை அப்படின்னாக்கா அதுக்கு விட்டுறலாம். நம்ம சொல்லணுன்றதுக்காக அதை சொல்ல வேண்டாம், அதுக்கு லாஜிக்கே இல்லை, அது வராது.
ம். ம்.
அதே மாதிரி நல்ல பயங்கர வசதி இருக்குது, சாப்பிட்ற தட்டு
வெள்ளியில தங்கத்துல வச்சிருப்பாங்க.
தங்கத்தில், அதெல்லாம் இப்படிலாம் செஞ்சதுனால தான் அரசங்கிற ஒரு பரம்பரையும் மொத்தத்துக்கு ஒழிஞ்சு போடுறதுக்கு காரணம் அதுதான்.
ம். அப்படியா சார்? தங்கத்தட்டு வெள்ளி தட்டுல சாப்பிட்டா வந்து நம்மளுடைய பரம்பரை வீழ்ச்சி எனக்கும்.
அதெல்லாம் வைக்கக்கூடாது, தங்கத்தில் செய்யக்கூடாது, காலி பண்ணிருச்சு இல்லை அரசங்கிற ஒரு இது காலி.
ஆ.
காரணம் இந்த மாதிரி இதெல்லாம் செய்யக்கூடாது, அவங்களுக்கு தெரியாது அதுதான்ட்டு.
ம்.
என்ன அந்த காலத்தில் சித்தரெல்லாம் இருந்தது, சொல்லி கொடுத்தாங்க, கேட்க மாட்டாங்க.
ம்.
சொல்லுவாங்க நிறைய. இப்போ அரச இந்த இது கூட பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழர் கட்டின அந்த தஞ்சை பெரிய கோயில் இருக்கு இல்லைங்களா, அங்கே ஒரு சித்தர் அவங்ககிட்ட இருக்கிறாரு. இதை செய்யாத இந்த தேதியில் கும்பாபிஷேகம் இந்த தேதியில் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அதை மீறி இல்லை நான் இவங்க தான் அரச தானே, எல்லாத்தையும் கேட்பாங்க, சில விஷயத்தை கேட்கல. நீ அப்படி பண்ணினாக்கா பெரிய அளவில் உனக்கு வந்து அது வராது, அது உன்னையே பாதிக்கும்னாரு. என்னைக்கு பண்ணாலும் அவரையும் பாதிச்சிச்சு.
ம்.
நீங்கள் உண்மையை சொல்ல போனால் ராஜராஜ சோழ கோயில் வந்துட்டு உலகத்தில் 7 அதிசயத்தில் முதல் அதிசயமாக அதை சேர்த்துருக்கணும். நீங்கள் அதை தொடர்றதுக்கு இன்னும் இன்னொரு கோயிலை யாராலும் கட்ட முடியாது.
கண்டிப்பா.
உண்மையிலே அதிசயப்பட்ட ஒரு கோயில், அது பிரசித்திப்படலையே.
ம். ம்.
காரணம் இவர் தான் சொல்கிறார், அந்த தேதியில் வைக்காதங்கிறாரு, கேட்க மாட்டாங்க இவங்க.
ம்ஹ்ம்.
அது மாதிரி சில விஷயங்கள்லாம் சில ரகசியம்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் நீங்கள்
காரண காரியங்கள் கேட்கறது.
தேட முடியாது. அவங்க சொன்னாங்கனாக்கா, ஏன்னா அவங்களுக்கு மேலே ஒரு sakthi உள்ளே இருக்கும், அவங்கள அதை சொல்ல வைக்கும், நம்ம கேட்கணும். அதனால் சில விஷயங்கள் யார் மூலியமாக கேட்கணுமோ அவங்க சொன்னால் கம்முன்னு பேசாமல் விட்டுறணும். அவங்களதுல போய் ஆராய்ச்சி பண்ணக்கூடாது, அதான் உண்மை.
கண்டிப்பா சார். ஃபார்மட் நியூமராலஜில எங்களுக்கு இருந்த சந்தேகங்களை எந்தெந்த விஷயங்கள் பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம்.
கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.